அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை அசோகை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வீணாவை பிடிக்குமா, இல்லை அகிலாவை பிடிக்குமா, இல்லை காவேரியை பிடிக்குமா, இல்லை ஜனாவை பிடிக்குமா, ஜமீனாவோடைய பிடிக்குமா, இல்லை அர்ஜுனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வில்லன் கேரக்டருக்கு இல்லை காலன் மந்திரவாதியை பிடிக்குமா, இல்லை கௌரியம்மனை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கனகதுர்க்கை அம்மனை பிடிக்குமாட்டும் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சீரியலுக்குள்ளே இவ்வளோ பேர் இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளோட ஆவுடையப்பன் மற்றும் காலன் மந்திரவாதியால் இப்போ புதுசாக ஒரு சதித்திட்டத்தை திட்டிட்டு இருக்கிறாங்க துர்காவுக்கு எதிராக. அது என்னன்ட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்மளோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட துர்கா கௌரி சீரியலில் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, அந்த ஜமீன் பரம்பரை பொட்டியை எடுத்து மொத்த ஓலைச்சுவடியுமே படிக்க வச்சுட்டாங்க நம்மளோட சத்யா டாக்டரை. அதை மூத்த மருமக தான் செய்ய சொல்லணும்னு சொல்லிட்டு பாம்பு அது இதுன்ட்டு எல்லாம் தூக்கி போட்டு ஒரு கலவரமே முடிஞ்சு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனுக்கே தெரியாத சில கதையெல்லாம் சொல்லி, அதாவது ஆதி துர்கா, பச்சை மரம், புறா கூடன், அம்மன் வேட்டை, நள்ளிரவு பூஜை, ஒன்பது வகையான ஆயுதங்களுக்கு பூஜை பண்ணணும், அம்மன் வேட்டை, ஆதி துர்காவும் புறா கூடனும் வேட்டைக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை அடுக்கடுக்காக வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறாங்க நம்மளோட துர்கா. இப்போ அதை நம்மளோட அகிலா வந்து என்னங்க அவங்க வந்து அவ்வளோ சொல்லிட்டு இருக்கிறா, உங்களை வச்சு காரியத்தை சாதிச்சிருக்கிறா, உங்களால் ஒன்றும் பண்ண முடியலைங்க, இதெல்லாம் அவளுக்கு எப்படி தெரியும், அவளை எப்படி சொல்ல வந்தா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் கிட்ட நம்மளோட அகிலா மற்றும் காவேரி வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு அந்த பூஜைலாம் நடந்து முடிஞ்சு அம்மன் ஆதி துர்கா வந்து வேட்டைக்கு கிளம்புனா எத்தனை பேர் சாவாங்க, அதாவது ஆடு மாடு வே பலியாகிறத விட மனுஷங்களும் சேர்ந்து இல்லை உயிர் பலியும் இல்லை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட காவேரி எல்லாரையும் பயமுறுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட ஜனா வந்து ஏன் நீ பில்டப் வந்து ஓவராக கொடுத்து கொடுத்து தான் துர்கா அந்த அளவுக்கு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட ஆவுடையப்பன் ஜனாவை திட்டினாரு. காவேரி சொல்கிறது கூட உண்மையாக இருக்கலாம், எல்லா விஷயமும் நடந்துடும். உடனே நம்மளோட அர்ஜுன் என்ன சொல்கிறாரு, அப்போ வந்து கோயில் கும்பாபிஷேகம்லாம் நடந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, கோயில் கும்பாபிஷேகம் நடந்தாவே சிலையெல்லாம் வெளியே வந்துருச்சு, நாம நம்மெல்லாம் சேர்ந்து ஜெயிலில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளோட அர்ஜுன் இன்னும் பயமுறுத்திட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் இதை எப்படி தடுக்கிறதுன்னு யோசிக்காமல் எல்லாரும் நடந்து முடிஞ்சதவே பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாரு. நம்மளோட ஜனா உடனே என்ன பண்ணாருன்னா, ஜமீன் ஆவுடையப்பன் கிட்ட காலன் மந்திரவாதிக்கு ஃபோன் பண்ணுங்க, துர்காவுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் நான் ஏற்கனவே பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. ஜமீன் ஆவுடையப்பனும் காலன் மந்திரவாதியும் பேசிக்கிறது. காலன் மந்திரவாதி துர்கா யார் என்னன்றது இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு காலன் மந்திரவாதி சொல்லியிருந்தார். அவகிட்ட இருக்கிறது ஏதோ ஒரு தெய்வ சக்தியான பொருள், அது ஜமீன் எல்லைக்குள்ள தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பொருளை வந்து எடுத்து அழிச்சிட்டோம்னா இந்த துர்கா வந்து காற்றோட காற்றா கரைஞ்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனுக்கு புதுசாக ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கிறாரு. நம்மளோட காலன் மந்திரவாதியும் அதுக்கு என்ன பூஜை பண்ணாருன்னா, புதுசாக ஒரு துஷ்ட சக்தியான ஏற்கனவே கரும்பு பிசாசுன்னு ஒன்று உருவாக்குனார். இப்போ என்ன என்ன பிசாசை உருவாக்குறாருன்னு தெரியல, பேர் கொஞ்சம் மறந்துடுச்சுங்க.
இப்போ என்ன ப நடக்க போகுதுன்னா, நம்மளோட காலன் மந்திரவாதியும் துர்காவும் நேருக்கு நேராக இனிமேல் மோதிக்க போகிறாங்க. நம்மளோட காலன் மந்திரவாதி அழிஞ்சிருவாருன்னு நினைக்கிறேன். காலன் மந்திரவாதி அழிஞ்சிட்டாவே இந்த கதையோட இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமே போயிடும். ஏன்னா ஜமீன் ஆவுடையப்பன் குடும்பத்தை ஈஸியாக வந்து நம்மளோட துர்கா அழிச்சிருவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு காலன் மந்திரவாதி இல்லை ஆவுடையப்பனான்னு தெரியலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.